எம்.ஜி.ஆர் என்றும் மாருதூர் கோபாலன் ராமச்சந்திரன் எனப்படும் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் மற்றும் மக்களின் மன்னர் என்று அழைக்கப்படும் தலைவரின் வாழ்க்கை கதையை பார்ப்போம். எம்.ஜி.ஆர் 1917ஆம் ஆண்டு இலங்கையில் கண்டியில் பிறந்தார். சிறு வயதிலேயே தந்தையை இழந்த அவர் தாயுடன் இந்தியா திரும்பினார். குடும்பத்தின் பொருளாதார நிலை குறைவானதால் பள்ளிப்படிப்பு முடிக்காமலேயே தன்னை கலை, நாடகம், நாடக பாடல்களில் ஈடுபடுத்திக் கொண்டார். 1930ஆம் ஆண்டு சதி லீலாவதி என்ற படத்தின் மூலம் சினிமா உலகில் அடியெடுத்து வைத்தார். ஆரம்பத்தில் சில துணை கதாபாத்திரங்களில் நடித்து வந்தாலும் 1947ஆம் ஆண்டு ராஜகுமாரி படம் மூலம் கதாநாயகனாக திகழ்ந்தார். 1950களில் ஆயிரத்திலொருவன், உலகம் சுற்றும் வாலிபன் போன்ற படங்களின் மூலம் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக உயர்ந்தார். எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளிவந்த படங்கள் பெரும்பாலும் சமூக நீதியை வலியுறுத்தும் படங்களாகவும் மக்களிடையே அன்பையும் நம்பிக்கையையும் பெற்று எம்.ஜி.ஆர் மக்கள் மன்னராக உருவெடுத்தார். எம்.ஜி.ஆரின் பெரும்பாலான கதாபாத்திரங்கள் சமூக நீதி, தியாகம், அன்பு, அநியாயத்தை எதிர்க்கும் மனிதாபிமானத்தை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்தன. இவர் நடித்த எங்க வீட்டு பிள்ளை, நம் நாடு, நாடோடி மன்னன் போன்ற படங்கள் மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பெற்றது. எம்.ஜி.ஆர் தனது படங்கள் மூலமாகவே சமூக மாற்றத்தை அழுத்தமாக பேசி வந்தார். 1960ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைய காரணமாக அவரது அரசியல் வாழ்க்கை தொடங்கியது. அவர் மாண்புமிகு கலைஞர் கருணாநிதியுடன் இணைந்து பணிபுரிந்து சமூக சேவையிலும் முக்கிய பங்களிப்பு அளித்தார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முக்கிய பிரமுகராக பணிபுரிந்து அண்ணா என்றே அறியப்பட்ட அண்ணாதுரையின் அருள் பெற்ற பின்னணியில் அரசியலிலும் மக்களால் பாராட்டப்பட்டார். 1972ஆம் ஆண்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உள்ளுள்ள அதிகார தகராறுகள் காரணமாக எம்.ஜி.ஆர் திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து வெளியேறி தன்னுடைய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எனும் புதிய கட்சியை தொடங்கினார். இந்த கட்சி தொடக்கத்திலிருந்தே பெரும் ஆதரவை பெற்றது. ஏழை மக்கள், விவசாயிகள், தொழிலாளர்களின் பிரச்சினைகளுக்கு விடைகாணும் வகையில் பல நடவடிக்கைகள் எடுப்பதாக அறிவித்தார். 1977ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் தமிழக முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதலமைச்சராக பதவியேற்றதும் மக்களின் நலனுக்காக பல முன்னேற்றமான திட்டங்களை செயல்படுத்தினார். குறிப்பாக மதிய உணவு திட்டம், பெண்களுக்கு இலவச சேலை, வறுமையில் வாடும் மாணவர்களுக்கு இலவச கல்வி ஆகியவை மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றன. தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் நலத்திட்டங்கள் மூலம் மக்கள் வாழ்வில் மாற்றம் ஏற்படுத்தினார். எம்.ஜி.ஆர் 1984ஆம் ஆண்டில் உடல் நலக்குறைவால் அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்காகச் செல்ல வேண்டிய நிலையில் இருந்தார். சிகிச்சைக்கு பின்னர் நாடு திரும்பியதும் மக்களின் ஆதரவால் மீண்டும் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மக்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாக அவரது உடல் நலத்தை பொருட்படுத்தாமல் கடமையாற்றினார். 1987ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி எம்.ஜி.ஆர் உடல் நலக்குறைவால் காலமானார்.
தமிழக மக்கள் அவரது மறைவுக்கு பேருந்துகளை நிறுத்தி கடைகள் மூடப்பட்டது உள்ளிட்ட பல வகையில் அஞ்சலியளித்தனர். மாபெரும் ஜனநாயக முறை குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு வழங்கியவர் என்றும் மக்களை நேசித்த முதல்வர் என்றும் அவரை மக்கள் நினைவில் வைத்துள்ளனர். மக்களின் அன்பிற்குரிய எம்ஜிஆர் வாழ்ந்த வாழ்க்கை மக்களுக்கு உதவும் விதமாகவே அமைந்தது. அவரது பல சாதனைகள் மக்கள் மனதில் அவரின் இருப்பை என்றும் நிலைத்தவையாக ஆக்கியுள்ளது.